அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் நிறுவன தலைவர் பேசுகிறேன். அனைவருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர்களின் அராஜக செயல், அத்துமீறல், அவர்களோட கைகோர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில காவல் அதிகாரிகள், வருவாய்த்துறை, ஒரு சில நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு தமிழகத்தில் நடக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக நடக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள். இது கிறிஸ்துமஸ் காலம் என்பதால் தமிழகம் முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது என்று பிரச்சனை செய்கிற இந்துத்துவ அமைப்பினர்கள், இவர்களுடைய வேலை என்ன? எங்கெல்லாம் சின்ன சின்ன சபைகள் இருக்கிறதோ அங்கே உள்ளே நுழைந்து அராஜகத்தில் ஈடுபட்டு அவர்களை அடித்து மிரட்டி கொலை மிரட்டல் விடுகிறார்கள். ஒரு பெரும்பான்மை இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்க வேண்டுமே தவிர எதிரியாக அராஜக செயலாக இருக்கக்கூடாது. சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்களை ஒடுக்குவது எந்த விதத்தில் நியாயம்? அப்படியாக நீலகிரி மாவட்டத்தில் காந்தல் என்ற கிராமத்தில் ஒரு தெய்வ மனிதர் தினகரன் என்று சொல்லக்கூடியவர், தேவனுடைய ஊழியத்தை செய்து வரக்கூடியவர் நபர். அவர் விடுதலை சிறுத்தை கட்சியில் கிறிஸ்தவ பேரவை, சமூக நீதி பேரவையிலே பொறுப்பாளராக இருந்து வருகிறார். அவர் அங்கே ஊழியம் செய்யும் பொழுது, கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் பொழுது அங்கு வரக்கூடிய இந்துத்துவ அமைப்பினர்கள் அவரை அடித்து காட்டு மிராண்டித்தனமாக செயல்பட்டு இருக்கிறார்கள். இது வடமாநிலமா அப்படின்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழும்பிக் கொண்டிருக்கிறது. மனவேதனை அளிக்கிறது, துக்கம் அளிக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழகம் முழுவதும் அநேக இடங்களில் கிறிஸ்துமஸ் புரோகிராம் நடந்து கொண்டிருக்கிறது, விழா காலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, நலவு திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலையும் உள்ளே நுழைந்து அராஜக செயல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக மிக மனவேதனை அளிக்கிறது. இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்களின் பங்கு மிக பெருசு. இந்த இந்தியாவில் மிஷினரிகள் வரவில்லை என்று சொன்னால் கல்வி இன்றைக்கு அனைவருக்கும் பொது உரிமையாக இருந்திருக்காது. அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பங்கு வகித்த கிறிஸ்தவத்தை இன்றைக்கு அழிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற இந்த இந்துத்துவ அமைப்பினர்கள். நீலகிரி மாவட்டத்தில் காந்தல் என்ற பகுதியில் அவர் ஊழியம் செய்து வருகிறார். அவரை இந்துத்துவ அமைப்பினர்கள் ஒன்று சேர்ந்து நூற்றுக்கும் அதிகமான நபர்கள் அவரை காட்டு மிராண்டித்தனமாக தாக்கி அவரை அடித்திருக்கிறார்கள். அவரை கொலை செய்வதற்காக அவர்கள் முயற்சியும் செய்திருக்கிறார்கள். அவர் இப்போது ஊட்டியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
உடனடியாக அவர்களை கைது செய்வோம் என்று காவல்துறை எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். எப்படி என்றாலும் காவல்துறை எங்களுக்கு உதவி செய்யும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு சில காவல் அதிகாரிகள் நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்வது கிடையாது. இது மிக மிக மனவேதனை அளிக்கிறது. இந்த ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கான ஒரு ஆட்சி. இந்த இந்த ஆட்சி அனைவருக்கும் சமமான பொதுவான ஆட்சி என்று அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயம் உண்மைதான். ஆனால் இந்த சங் பரிவார் கூட்டங்கள், வலதுசாரிகள் ஒன்று சேர்ந்து கொண்டு இந்த ஆட்சி களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சில அதிகாரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கொண்டு சிறுபான்மை மக்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக அந்த நபரை, அந்த தினகரன் போதகரை அடித்த அந்த இந்துத்துவ அமைப்பினர்களை கைது செய்ய வேண்டும். தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற இந்த காட்டுமிராண்டித்தனத்தை தமிழக அரசு உடனடியாக அவர்கள் மீது குண்டர் சட்டம் பாய வேண்டும். இரும்பு கரம் கொண்டு அவர்களை ஒடுக்க வேண்டும். சிறுபான்மை மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். இன்றைக்கு திருச்சபைகள் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. திருச்சபையில நடத்த முடியல, உள்ளே நுழைந்து அராஜகத்தில் ஈடுபடுகிறார்கள். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறுபான்மை மக்கள். ஆனாலும் எங்களுக்கான உரிமை இந்த நாட்டில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கான வழியை இன்னும் ஒருவரும் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. நான் வாழ்வதற்கும் வழி இல்லை, நான் மரித்த பிறகும் கல்லறையில் அடக்கம் பண்ணுவதற்கும் எங்களுக்கு கல்லறை கிடையாது. இப்படி ஒரு சூழ்நிலை நம் தமிழ்நாட்டில் வருவது எனக்கு வேதனை அளிக்கிறது. ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு அரணாய் காணப்படுகிறது. தமிழக முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக இப்படிப்பட்ட தலையீடுகளில் தலையிட்டு ஒரு நல்ல ஜீவோவை பிறப்பித்தால் எங்களுக்கு கனமாக இருக்கும். இப்போ சமீபமாக விழா காலங்கள், இந்துக்களின் பண்டிகை வரும்பொழுது, விநாயகர் சதுர்த்தி வரும்பொழுது சிலை வைக்க யாரும் அனுமதி தேவை கிடையாது, நீங்க சிலை வைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு சில அறிக்கைகள்லாம் வெளியே வந்தது. அதே போல கிறிஸ்துமஸ் காலங்களில் சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய விழாவை அவங்க எந்த அனுமதி இல்லாமல் கொண்டாடலாம் என்ற ஒரு அறிக்கை கொடுத்தால் நிச்சயம் எங்களுக்கு நலமாக இருக்கும். வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த விழாக்கள் வருகிறது. இந்த விழா காலத்தில் கூட எங்களை இப்படி ஒடுக்குறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு நிர்வாகம் இருக்கிறது என்பது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, துக்கம் அளிக்கிறது, மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இப்படி சபைகளுக்குள் நுழைந்து அத்துமீறி பிரச்சனை ஈடுபடக்கூடியவர்களை கைது செய்ய வேண்டாமா? இல்ல எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் நீதிமன்ற ஆர்டர் இருக்கிறது, நீங்கள் மதிக்க மாட்டுகிறீர்கள், இது என் கோயில் என் உரிமை என்று பேசுகிறாரே, அப்போது என் சிறுபான்மை மக்களாகிய என் திருச்சபையில் நான் சபை நடத்துவதற்கு என் உரிமை அல்லவா? இல்ல இது என் நாடு அல்லவா? உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? பணம் இருக்கிறவர்களுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டம், பணக்காரனுக்கு ஒரு சட்டம், இந்த சாதிக்கு ஒரு சட்டம், இந்த சாதிக்கு ஒரு சட்டம், இது என்ன நியாயம்? சட்டம் அனைவருக்கும் சமம் என்று டாக்டர் அம்பேத்கர் அவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா? ஆனால் சமத்துவத்தையும் சமாதானத்தையும் விட்டுவிட்டு பிரிவினையை பிழைத்துக் கொண்டிருக்கிற இந்த மோசமான சங் பரிவார் கூட்டங்கள் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
உடனடியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சபைகளுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கிறிஸ்தவ மக்களின் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தினகரனை அடித்த அந்த கயவர்கள் மீது, மத வரி பிடித்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்று கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.